விநாயகரை போற்றி. இன்றைக்கு நம்ம அருள்மிகு ஸ்ரீ ஆனந்த விநாயகர் திருக்கோயில் அமைந்திருக்கிற இடம் ஆனந்தபுரம், கிழக்கு தாம்பரம், சென்னை ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பது என்ற முகவரியில். இன்றைக்கு நம்மளுக்கு ஒரு பெரிய சந்தோஷம் என்னென்னா, இப்போ தான் மழை பெஞ்சிருக்கு, நின்று இருக்கு. ஸோ இந்த மழைன்றது சாதாரண விஷயம் இல்லை. முப்பத்து முக்கோடி தேவர்களும் நமக்கு இந்த மழை ரூபத்தில் ஆசீர்வாதம் பண்ணுறாங்க அப்படின்றது தான் உண்மை. உண்மையாலுமே இந்த இடம் அவ்வளோ குளிர்ச்சியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்கா. அதே மாதிரியே உங்களுடைய வாழ்க்கையும் உங்களுடைய பயணங்களும் உங்களுடைய தொழிலும் எல்லா வேண்டுதல்களும் நிறைவேறணும்னு நாங்கள் பிள்ளையார்கிட்ட நிச்சயமாக வேண்டிக்கிறோம். நீங்களும் இந்த விநாயகர் சதுர்த்தியில் உண்மையாலுமே நீங்கள் எல்லாருமே ஒரு பெரிய ஆதரவு கொடுத்து கோயிலுக்கு வந்து சிறப்பித்து கொடுத்த எல்லாருக்குமே மனமார்ந்த நன்றிகள் நம்ம தெரிவிச்சுக்கிறோம். நம்ம கோயில் ஒரு தடவை நம்ம தரிசனம் பண்ணிவிட்டு இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை பூஜை, அதனால் முருகருக்கு ரொம்ப விசேஷமாக இருந்துச்சு. அந்த வீடியோஸ் எல்லாமே நான் உங்களுக்கு நம்ம யூடியூப் சேனலில் நான் ப பதிவிடுறேன். இப்போ நம்ம மூலஸ்தானத்தில் விநாயகரை தரிசனம் பண்ணலாம். இது ஏற்கனவே இங்கே விநாயகர் சதுர்த்திக்காக வச்சிருக்கிற ஒரு பெரிய போர்டு எல்லாருமே வந்து சிறப்பிச்சிருந்தாங்க. இது ஒரு பிரார்த்தனை ஸ்தலம். எல்லாருக்கும் நன்றி சொல்கிறோம். அருள்மிகு ஸ்ரீ நர்தன விநாயகரை இங்கே நம்ம தரிசனம் பண்ணலாம். அருள்மிகு ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியை குரு பகவானை தரிசனம் பண்ணலாம். குரு பார்க்க கோடி நன்மை அவர்கிட்ட நம்ம வேண்டிக்கிறோம். உங்களுடைய அருளும் உங்களுடைய பார்வையும் எங்கள் எல்லார் மேலேயும் பொழியணும்னு. அருள்மிகு ஸ்ரீ ஆனந்த விநாயகரை தரிசனம் பண்ணுறோம். அருள்மிகு ஸ்ரீ விஷ்ணு பகவான், அருள்மிகு ஸ்ரீ ஆனந்த கிருஷ்ணரை தரிசனம் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேதராக ஆனந்த சிவசுப்பிரமணியரை செவ்வாய்க்கிழமை. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு சஷ்டி, சஷ்டியில் இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ணுறோம். தேவரை தரிசனம், துர்க்கை அம்மனை தரிசனம் பண்ணுறோம். நம்ம கோயில் முழுக்கவே சுற்றி நம்ம வலம் வந்துட்டோம். அடுத்த அடுத்த நிகழ்ச்சிகளில் அனைவரும் வந்து கலந்துக்கோங்கன்னு அனைவரையும் அனைவர் சார்பாகவும் நாங்கள் அன்போடு அழைக்கின்றோம்.